தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் செம்மொழி நாளை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றினை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவி நந்தனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டியில் மாணவி மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றுகள் தற்போது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாநில அளவில் கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டியில் முதல் பரிசு மாணவி நந்தனா அவர்கள் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த மாணவர் தங்கமுத்து அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்களுக்கு இடையிலான பேச்சு போட்டியில் மூன்றாம் பரிசு புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த விஜய ஜெயலட்சுமி அவர்கள். இவர் புதுமை பெண் திட்ட பயனாளி என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் பரிசாக ஏழாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியில் முதல் பரிசு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மாணவர் விஜயகாந்த் அவர்கள் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த இலக்கியா அவர்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மூன்றாம் பரிசு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த பிரியதர்ஷினி அவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டியில் முதல் பரிசு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த முகமது அர்ஷத் அவர்கள். அவர்களின் சார்பாக அவரின் சகோதரி அப்ரா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை. இரண்டாம் பரிசு விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த தமிழரசி அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி முதலமைச்சரின் திறனறி தேர்வில் வெற்றி பெற்று மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்று வருகிறார்கள். உயர்கல்வி வரை இவருக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் பரிசாக தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த கோகிலா அவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியில் முதல் பரிசு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அழகு பாண்டி அவர்கள். மாணவ மாணவிகளுக்கு பலத்த கைத்தட்டல்களுடன் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். இரண்டாம் பரிசாக கோவை மாவட்டத்தை சேர்ந்த தரணேஷ் அவர்கள். மூன்றாம் பரிசாக தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த கீர்த்தனா அவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். செம்மொழி நாள் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அடுத்ததாக நமது தாய்மொழி காற்றிய அளப்பரிய பங்களிப்பினை கருத்தில் கொண்டு அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகைக்கான ஒப்படைப்பு ஆணைகள் வழங்கப்படுகின்றன. திரு சக்கரவர்த்தி அவர்களுக்கு தற்போது ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகைக்கான ஒப்படைப்பு ஆணை வழங்கப்படுகிறது. திரு மோகன சுந்தரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எழுத்தாளர்களுக்காகவும் இலக்கியத்திற்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பானுமதி என்கிற ஆதிரா முல்லை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு இதய கீதம் ராமானுஜம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு சுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.